என் அன்பு குழந்தையே, நான் சொல்வதை முழுமையாக கேட்டு ஒரு லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீட்டில் கண் திருஷ்டி போக ஒரே சக்தி வாய்ந்த பரிகாரம் உப்பு கற்பூரம் நீர் பரிகாரம். இது நம்ம முன்னோர்கள் காலத்திலிருந்து அமைதியாக ஆபத்தில்லாமல் செய்யப்படும் மிக சக்தி வாய்ந்த திருஷ்டி நீக்கும் முறை இது. என்ன தேவை? கல்லுப்பு ஒரு கைப்பிடி, கற்பூரம் சிறிய துண்டு ஒன்று, சுத்தமான தண்ணீர் ஒரு கிண்ணம். செய்யும் முறை முக்கியம். செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமை மாலை, இல்லைனா எந்த நாளிலும் செய்யலாம். ஒரு கிண்ணம் தண்ணீரில் ஒரு கைப்பிடி கல்லுப்பு போடுங்கள். அதில் கற்பூரம் ஒரு சிறு துண்டு போடுங்கள். அந்த கிண்ணத்தை வீட்டின் நடுப்பகுதியில் அல்லது பூஜை அறைக்கு அருகில் வைத்து இரண்டு நிமிடம் கண்மூடி இதை மனசார சொல்லுங்கள். என் வீட்டில் விழுந்த கண் திருஷ்டி தெரிந்ததோ தெரியாததோ எல்லாமே இந்த நீரிலே கரையட்டும். என் வீட்டில் அமைதி, நிம்மதி, பாதுகாப்பு நிலைக்கட்டும். அப்படியே அந்த தண்ணீரை ஒரு இரவு முழுக்க வைக்கவும். மறுநாள் என்ன செய்யணும்? மறுநாள் காலை அந்த தண்ணீரை வீட்டுக்கு வெளியே மரமடியில் அல்லது கழிவு நீரில் ஊற்றிவிடுங்கள். கிண்ணத்தை சுத்தம் செய்து வைக்கவும். இதை செய்தால் என்ன நடக்கும்? காரணமில்லாத சண்டை குறையும், மன அழுத்தம் தளரும், தூக்கம் சரியாக வரும், வீட்டில் கனமான உணர்வு குறையும், நேர்மறை சக்தி அதிகரிக்கும். பலர் சொல்லுவாங்க, அடுத்த நாளே வீட்டில் ஒரு லேசான அமைதி தெரியும்னு. முக்கியமான ஒரு விஷயம், இந்த பரிகாரம் பயம் கொண்டு அல்ல, நம்பிக்கையோடு செய்யணும். அதுதான் இதன் உண்மையான சக்தி.